வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினந்தோறும் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான கம்பெனி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம Praba A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் பிளேஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி ரூமில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already mobile manufacturing, electronics company இல்லை ஆட்டோமொபைல் செக்டாரில் இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ அண்டு பிஇ கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. Any degree கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல், அதாவது பெண்கள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சேஃப்டியான நிறுவனம்னால இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்கு இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 16,000 அப் டு 18,000 வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டுக்கு கேண்டீன் வசதி கம்பெனிஸ்லேயே இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பூந்தமல்லி, ஆவடி, செங்கல்பட்டு, எஸ்பி கோவில், ஒரகடம், வாலாஜாபாத், தாம்பரம், கூடுவாஞ்சேரி இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு க்ளியராக கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபீமேல், அதாவது பெண்கள் யாராவது வேலை தேடி இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.